கும்பராசிக்கு ஏழரை சனி எப்போ முடியுது? ஜென்மசனி முடிஞ்சிட்டா முடியலையா? ஜென்மசனி முடிஞ்சும் முடிஞ்ச மாதிரி தெரியலையே. இந்த மாதிரி நிறைய கேள்விகளோட இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல தெளிவை கொடுக்க போகுது. அதாவது இந்த வீடியோவோட தலைப்பே அதுதான், ஏழரை சனி கும்பராசிக்கு எப்போ முடியுது, இந்த ஜென்மசனியோட காரகம் ஏன் இன்னும் முடிஞ்ச மாதிரியே தெரியல, இந்த ஜென்மசனி அல்லது ஏழரை சனி முடிஞ்சதுக்கான அறிகுறி என்ன? ஏன்னா உலகத்துல எக்கச்சக்க கும்பராசி அன்பர்கள் இருப்போம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் இருக்கும். அப்போ பொதுவான அறிகுறி எதுவும் இருக்குதா, எனக்கு முடிஞ்சிட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது ராசியாக வரக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கடந்த ஐந்து வருடம் ஏழரை சனியோட தீவிரமான தன்மையில மாட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு வீடாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அங்கே ஒருத்தர் உங்களுக்காக விட்டு கொடுக்குறார் அப்படின்னா அவர் கும்பராசி அல்லது கும்ப லக்னமாக இருப்பார். பன்னெண்டு ராசிகளில் அதிகமான டாலரன்ஸ், அதாவது சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. அதே சமயத்தில் சீற்றம் வந்தாலும் கோபம் வந்தாலும் அதிகமாக வரும். அந்த இடத்த விட்டு முதல்ல தள்ளி போயிருவீங்க. ஏன்னா அந்த கோபத்தை வெளிப்படுத்தினா கூட இன்னொருத்தர் காயப்பட்டுருவாரோங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம் தான். அதிகமான மனிதாபிமானம், அதிகமான பொறுமை, இது எல்லாமே இருந்தா கூட நமக்கான வெற்றியும் ரொம்ப நீண்ட தடங்களுக்கு அப்புறம், தடைகளுக்கு அப்புறம், எதிர்ப்பு தன்மைகளுக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்கிறத நம்ம வாழ்க்கை முழுதுமே பார்த்திருப்போம் கும்பராசி. இதுல இந்த கடந்த ஐந்து வருடம் நடந்த இந்த ஏழரை சனியோட வீரியம், அதாவது விரயச்சனி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும், அப்புறம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஜென்ம சனி, இருபத்தி ஐந்து நாலாவது மாசத்துல இந்த ஜென்ம சனி முடிஞ்சிருக்குது. ஆறு மாசம் ஆச்சு, இன்னும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு நிறைய பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் தெரிவிக்கிறீங்க. இதுக்கு முதல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு எப்போதுமே சனி பகவான் கொஞ்சம் கூடுதலான வீரியத்தோட தான் ஏழரை சனியை செயல்படுத்துவார். மகரமும் சரி கும்பமும் சரி. நீங்க யாராவது உங்களுக்கு மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழரை வருஷமே முழுமையா ஒரே மாதிரியான பலன்களை மகர ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அதுவாது சனிக்கு ஆட்சி வீடு, இது மூலத்திரிகோண வீடு கும்பராசிங்கிறது. அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது உங்களுக்கு பாதச்சனியா இப்போ இருக்காரு இல்லையா, இந்த ராசி ஒரு குருவோட ராசிங்கிறதுனால கண்டிப்பா ஒரு கட்டத்துக்கு மேல அவர் நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார். இந்த வீடியோல நம்ம மெயினா பார்க்க கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழரை சனி எப்போ முடியுதுங்க மொத்தமா, அதாவது இந்த ஜென்ம சனி இதெல்லாம் வேண்டாம், ஏழரை சனி எப்போ முடியுது, இந்த கேள்விக்கு ஷார்ட்டா பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசம் மேஷ ராசிக்கு சனி பகவான் போகும்போது தான் உங்களோட ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடியும். அது வரைக்கும் ஏதோ அந்த தொட்டக்குறை மழை விட்டாலும் தூறல் விடலைங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஒஸ்ட் பேஸை தாண்டிட்டீங்க, ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் நீங்க உங்களோட தூரதிஷ்டத்திலிருந்து தாண்டிட்டீங்க. இதுக்கு நான் சில அறிகுறிகளை சொல்றேன். முதல்ல நமக்கு ஒரு மென்டல் கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் அப்படியே நம்மளை வந்து அமுக்கி போட்ட மாதிரி, டம்ப் பண்ண மாதிரியான ஒரு பீரியட். எதை எடுத்தாலும் தடங்கள், எதை எடுத்தாலும் தாமதம், எல்லா இடத்துலையும் அவமானம், பணம் கையில் நிற்கிறது இல்லை, பொருளாதார தடை, பொருளாதார சுணக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய பிரச்சனைகள், எதை பேசினாலும் தப்பாகவே நினைக்கிறாங்க, எதை பேசினாலும் நம்மளை நெகட்டிவாகவே பார்க்குறாங்கன்னு நிறைய இடங்கள்ல நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. சில இடங்கள்ல பேசாமலே போயிடுறது உண்டு கடந்த ஐந்து வருடம். ஸோ இந்த அமைப்புகள் இது எல்லாமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஏறக்குறைய ஆகஸ்ட்ல இருந்து, இன்னும் குறையலைன்னா ஜனவரியிலேருந்து குறையும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வீரியம் கொடுக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாவது மாதம் குரு பயிற்சியும் நடந்திருக்கு. குருவோட பார்வை கிடைச்சிருக்குது. நம்ம லாஸ்ட் சனி பயிற்சி வீடியோல நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். முதல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுல நடக்கும். மனசுலனா நமக்கு மென்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த உலகத்துல நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சேலஞ்சஸ், அதாவது பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம், அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா எப்படி பார்க்கலாம், கால்குலேட்டிவா எப்படி அதுக்கான ரிஸ்க் எடுக்கலாம், இந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி. இவ்வளவு நாள் அதான பிரச்சனையே, அந்த குழப்பம், என்ன செய்யறதுன்னு தெரியாது, யாரை நம்புறதுன்னு தெரியாது, எந்த சூழல்ல எப்படி ஆக்ட் பண்ணணும்னு தெரியாது, இதுதானே உங்களோட பிரச்சனையா இருந்துச்சு. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதியிலிருந்தே, ஸோ கிட்டத்தட்ட இந்த எட்டாவது மாசத்துல இருந்தே இது ஆரம்பிச்சிருச்சு. சிலருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்து வரும். இந்த கிளாரிட்டியே உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான பாதையில எடுத்து வச்சிரும். ஒரு ஹோப், ஒரு தூரத்துல நமக்கு ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிடும். இது எல்லா விஷயத்திலையும் நான் வந்து இது ரொம்ப ஜென்ரலைஸாக தான் பேசிட்டு இருக்கேன். ஒன்று வந்து வேலை, ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்தில் மிக முக்கியமானது நமக்கான வேலை என்ஷூர் பண்ணப்படும். நிறைய பேருக்கு இப்போ வேலை போணுச்சு. இப்போ கடந்த மூணு வருஷம்னா வேலையில நிறைய சங்கடப்பட்டீங்க, வேலையில எக்கச்சக்க ப்ரெஷர், வேலையில எக்கச்சக்கமான காத்திருப்பு. அதாவது நம்ம நல்ல ஸ்கில்ஃபுல்லாக இருப்போம், நல்ல திறமசாலியாக இருப்போம், ஆனால் நம்மளை விட ரொம்ப ஸ்கில் கம்மியானவங்களாம் நம்மளோட வேலை, நம்மளோட பொசிஷனை எடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஹைக்கு கிடைச்சிருக்காது, ப்ரமோஷன் கிடைச்சிருக்காது, எல்லாத்துலேயுமே காத்திருப்பு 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 தான். உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு போனால் கூட அங்கே நம்ம எதிர்பார்க்கிற பொருள் கிடைச்சிருக்காது. இந்த அளவுக்கு துரதிர்ஷ்டம் இருக்குமா அப்படின்லாம் நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணிருப்பீங்க. இது எல்லாமே இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறிப்பாக ஜனவரியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இதில் மிக முக்கியமான நாட்கள் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் நட்சத்திரப்படி சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். ரேவதிங்கிறது புதனோட நட்சத்திரம், உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. சூப்பராக இருக்கும் அந்த நேரம். ஈவன் ஏழரை சனியா இருந்தா கூட அந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பெரிய அளவுக்கு தீமைகளை செய்ய மாட்டார். இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் முழுமையா சனி பயிற்சி முடியுது. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு. ஸோ அது வரைக்கும் பெரிய எதுவும் ரிஸ்க் எடுக்காம, அதாவது கடன்கள் பெருசா வாங்காம, தொழில பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணாம, நமக்கு தெரியாத தொழில்கள் அல்லது யாரையாவது ஒருத்தரை நம்பி செய்யக்கூடிய தொழில்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லயுமே ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம ஒன்று பேசுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. ஆனாலும் நீண்ட நாள் இருந்துட்டு வந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவுக்காரர்கள் கூட, அதாவது சொந்தக்காரங்க கூட இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், சகோதரர்கள் கூட இருந்த பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகும். ஆனா இது எல்லாமே ஸ்லோ ப்ராசஸ் தான். இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனா நல்ல எதிர்காலம், நல்ல பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது அந்த காத்திருப்புக்கு அப்புறம் கிடைக்கும். இதுதான் விஷயம். வேலை செய்கிறவங்களுக்கு இது. தொழில் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பா ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது பண முடக்கத்தை பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அடுத்து என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இவரை நம்பலாம், இவரை நம்பக்கூடாது, இந்த பணத்தை இப்படி முடக்கலாம், இந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி, மென்டல் கிளாரிட்டியை நமக்கு கொடுத்துரும். ஆக்சுவலாக ரியாலிட்டியில் எந்த விதமான ப்ராசஸ் இல்லைன்னா கூட நம்ம நம்பிக்கையோட அந்த கிளாரிட்டியோட மூவ் பண்ணும்போது விஷயங்கள் அங்கங்கே நமக்கு வந்து பாசிட்டிவிட்டியை கொடுத்துரும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதங்கள் நீங்கள் வந்து இதுக்கான கிரவுண்ட் ஒர்க், அதாவது ப்ரிப்பரேஷனை போடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசத்துல சொன்னபடியே அந்த புதனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுத்துரும். இதை நான் டீட்டெயிலாக நம்ம வரக்கூடிய புத்தாண்டு பலன்கள் கும்பராசிக்கு போடும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி டிராவல் ஆகுது, எல்லா கிரகங்களை பற்றின டீட்டெயிலான இதுகள் நான் சொல்கிறேன், அதை எழுதி வச்சிருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு தெரியும். கடைசியாக உடல் நலம், குடும்பம், இந்த ரெண்டையும் பார்க்கும்போது கும்பராசிக்கு உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனைகள் இனிமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலிருந்து சொன்னபடியே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், வயசான கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தை மாசத்துல இருந்துங்க, தை மாசம் ஒரு பிரேக் பாயிண்ட், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் ஒரு பிரேக் பாயிண்ட். இந்த ரெண்டுமே வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு பிரேக் பாயிண்டா இருக்கும். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னுமே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ஏழரை சனியோட வீரியம் இருக்கிறதுனால ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. கும்பராசிக்கு பொதுவாக குலதெய்வ வழிபாடுங்கிறது மிகச்சிறந்தது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது ராசியா வருது. பதினோராவது ராசி அப்படின்னாலே அது ஐந்தாம் இடத்தோட வலுவா தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி. ஏன்னா கேந்திரம் ஏழாம் இடம் அப்படிங்கும்போது அந்த ஐந்தாம் இடம் தான் குலதெய்வத்தை குறிக்கும். குலதெய்வத்தை நீங்க வழிபட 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 நல்ல மனிதர்கள் உங்களுக்கு அங்கங்க உங்க வாழ்க்கையில கிடைப்பாங்க, நல்ல சூழல்கள் உருவாகும். குறிப்பா நல்ல மனிதர்கள் தான். ஏன்னா அந்த ஏழாம் இடம்ங்கிறது நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்களை குறிக்கும். கும்பராசிக்கு ஏழாம் இடம்ங்கிறது சிம்மம். சிம்மம் தான் காலபுருஷ தத்துவத்துக்கு குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இதை நீங்க இந்த லிங்கை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். குலதெய்வத்துக்கு மாசம் மாசம் ஒரு நாள் உங்களோட நட்சத்திர நாள், நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, சதயத்தில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதியில பிறந்தாலும் சரி, அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. அன்னைக்கே ஒரு பத்து பேருக்கு தானம், ஏதாவது அன்னதானம், அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறுமே ஏதாவது ஒரு தானத்தை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இதுதான் விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை கஷ்டப்பட்டுட்டு இருக்க உங்களோட கும்பராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உதவிகரமா இருக்கும், கொஞ்சம் மோட்டிவேட் ஆவாங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.